Hello guys, welcome back to Selvii Cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கஸ்டர்ட் பிரெட் தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஈஸ்ட் ஆக்டிவேட் பண்ணிக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் ஈஸ்ட், ஒரு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை எடுத்து அதை வார்ம் வாட்டர் ஊற்றி நல்லா கலக்கிட்டு வச்சிடுறேன். இது 10 நிமிஷம் ஆகும் ஆக்டிவேட் ஆகிறதுக்கு. இப்போ மாவு ரெடி பண்ணிக்கலாம். 1.5 கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். அதில் 1/4 கப் கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருக்கேன். கஸ்டர்ட் பவுடரும் ஸ்வீட்டாக இருக்கும், அதனால் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம மற்ற பொருள் சேர்த்துக்கலாம். அன்சால்டட் பட்டர் 2 டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் டூட்டி ஃப்ரூட்டி போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் சால்டட் பட்டர் போடுற மாதிரி இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. இப்போ ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகிடுச்சு. அந்த தண்ணி அதில் ஊற்றி பிசைஞ்சிக்கிறேன். தண்ணி உங்களுக்கு பத்தலைன்னா அதுக்கப்புறம் நார்மல் வாட்டர் ஊற்றி மாவு பிசைஞ்சிக்கோங்க. நல்லா பிசைஞ்சிக்கணும் ஃபஸ்ட்டு மாவை. அப்போ தான் நம்மளுக்கு ப்ரெட்டு வந்து சாஃப்டாக வரும். இப்போ இதை கீழே ஸ்லாபில் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கிறேன். இந்த மாதிரி இழுத்து இழுத்து பிசைங்க, அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ மாவோடைய பதம் எப்படி இருக்குது, இது நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை ப்ரூஃப் பண்ண விட்டுடலாம். எனக்கு 2 மணி நேரம் ஆச்சு ப்ரூஃப் ஆகி வர்றதுக்கு. இதே சம்மர் டைம்னால் நம்மளுக்கு சீக்கிரமாக ப்ரூஃப் ஆகிடும். இப்போ 2 மணி நேரத்துக்கு அப்புறம் இதை எடுத்து நம்ம ப்ரெட்டு மேக் பண்ணிக்கலாம். இப்போ 2 ஹவர்ஸ் ஆனதுக்கப்புறம் ப்ரூஃப் ஆகிடுச்சு. 1 கப் மாவுக்கு எனக்கு அதுக்கேற்ற மாதிரி ப்ரூஃப் ஆகி வந்திருக்கு. இப்போ இது ஒரு பிளேட்லேயோ இல்லை ஸ்லாப்லேயோ போட்டு இந்த மாதிரி ஈவனாக தட்டிட்டு ரோல் பண்ணிக்கலாம். நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரோல் பண்ணிவிட்டு இதை வந்து ப்ரெட் பேனில் வச்சுக்கலாம். அதில் ப்ரெட் பேனில் வந்து லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இதை வச்சுருங்க. இதை வச்சுட்டு ஒரு 45 நிமிஷம் ப்ரூஃப் பண்ண விட்டுருங்க. இப்போ 45 நிமிஷம் அப்புறம் நல்லா ப்ரூஃப் ஆகிருக்கு. இதை நான் பேக் பண்ணிக்கிறேன். 175 டிகிரி செல்சியஸில் 30 நிமிஷம் பேக் பண்ணி எடுத்திருக்கேன். பேக் ஆனதும் உடனே இது மேலே வந்து பட்டரும் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து பீஸ் போட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. டீக்கும் சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி கஸ்டர்ட் பவுடர் இருந்தால் நீங்களும் இந்த மாதிரி ப்ரெட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.